தங்கள் மின்பலகையில் கண்ட சவாரி எப்படி இருந்தது?
What he's saying. எனக்கு புரியுது, எல்லாம் சூப்பர். அலே, அந்த மதுரை கர கல்யாணம் அம்புட்டம் பிரமாதம். கல்யாண சாப்பாட்டுல திருட்டு கடை அல்வா பரிமாறுவாங்களா?
அது திருட்டுக்கடை அல்வா இல்ல, இருட்டுக்கடை அல்வா. கொங்கு நாடு?
அந்த கொங்கு நாடு விஷயம் பெரிய விஷயம். உங்கோ கவுண்டமணி சாரு ஒரு தடவை நான் பார்க்கணும்.
அந்த கவுண்டமணி சாரு இன்னும் மேலோகத்துக்கு வரல.
சோழ நாட்டு பத்தி? கொள்ளிடம் காவேரி பெரிய ஆறு யாட்டி விடலாம். சென்னையில எப்பா, அந்த டாக்ஸி சவாரி அந்தாண்டு இந்தாண்டு குடிச்சி பெஜாரே போச்சு. உங்க கூட்டம் கூட கண்டிக்கிறேன். வள்ளுவரே, நீங்க ஏதோ சொன்னீங்களே, தோன்று
தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
Yeah, தோன்று தமிழ்நாட்டில் தோன்றுக, அஃதிலார் நெட்டில் அதன் புகழ் அறிக.
ஆப்பிள் மேப்ஸில் இடம் சரியா காட்டுங்க, அஃதிலார் கூகுள் மேப்ஸையே போடுங்க.
ஆரம்பிச்சுட்டாயா? மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாயா?
தங்கமே தமிழுக்கில்லை தட்டுப்பாடு, ஒரு சாத்திய பெருமொழிக்கு இருப்பது என்று போடு. எத்தனை சபைகள் கண்டோம், எத்தனை எத்தனை பகையும் கண்டோம், அத்தனையும் சூழலும் வாழ்க்கை சூட்டு போடு.
தமிழ்நாடு மின்பலகையில் ஒரு சவாரி.
நீங்கள் இந்த நிகழ்ச்சியை கண்டு களித்து இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இதில் பங்கேற்ற மாணவ மாணவர்கள் பெயர்கள் பின் வருமாறு: Preschool, Naveen, Imayar, Nithya. Basic one, Akshay, Pranav, Abhishek, Ashwina, Ishwar, Meghna, Abhirami, Gautam. Grade one, Rupala, Kavya, Mithila, Akshita, Raveen, Dhananjay, Ananya, Anish, Kritika, Nishan, Beckett. Grade two, Amrut, Pranav, Samyukta, Nandita, Pooja, Prashant, Soundarya. Grade three, Arayi, Tirthahi, Harish, Revan. Grade five, Niveda, Kritika, Abhinaya, Anish, Mugil மற்றும் ஜோசப். நன்றி, வணக்கம்.
நன்றி ஜோசப் அவர்களே. இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று சிறப்பித்த அனைத்து மாணவர்களுக்கும் நன்றியும் பாராட்டுகளும் உரித்தாகும். இந்நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த பெற்றோர்கள் வருமாறு: கதை கருத்து மகாலட்சுமி சுவாமி, வரலட்சுமி நிரஞ்சன். மேலுலக அமரர்கள் மற்றும் ஒலி ஒளி ஒருங்கிணைப்பு வெங்கட் மூர்த்தி. பாண்டிய நாடு இயக்கம் ஜெயஸ்ரீ சுதாகர், வசந்தி ரவிச்சந்திரன், ரமேஷ் நாச்சியப்பன். கொங்கு நாடு இயக்கம் சவிதா சந்திரமோகன், சுபத்ரா கலையரசு, சுதா சரவணா, பிரபு ராமகிருஷ்ணன். சோழநாடு இயக்கம் பார்த்தா சேஷாத்ரி, அண்ணாதுரை சண்முகம். பல்லவநாடு இயக்கம் மகாலட்சுமி சுவாமி, உத்ரா ஸ்ரீதர், ஸ்ரீமதி செந்தில், ஹரிகிருஷ்ணா சிட்டிபாபு. இந்த பெற்றோர்கள் அனைவருக்கும் எங்கள் உளமார்ந்த நன்றி. பயிற்சி மற்றும் ஒத்திகைக்கு அழைத்து வந்து ஒத்துழைப்பு தந்த மற்ற பெற்றோர்களுக்கும் அகரம் தமிழ் பாடசாலையின் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.